ஓம் தண்டாயுதபாணி நமக. அருள்மிகு பழனி ஆண்டவர் திருக்கோவில் அறுபடை வீடுகளின் மூன்றாவது படைவீடு. சிவகிரி மலையில் தங்கிய தண்டாயுதபாணி சுவாமி சுமார் 2000 ஆண்டுகள் பழமையானது. ஞானப்பழம் தொடர்பான சிவன் பார்வதி கதையின்படி போட்டியில் விநாயகரை தோற்கடித்து முருகன் கோபத்தில் மலையேறி தங்கியதால் இத்தலம் உருவானது. சித்தர் போகர் நவபாஷாணத்தால் 9 நச்சுப் பொருட்களால் தண்டாயுதபாணி சிலையை பிரதிஷ்டை செய்தார். இங்குதான் தமிழகத்தில் முதலில் அலகுக்குத்தல், காவடி தாங்கும் பழக்கங்கள் தொடங்கின. ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம், வைகாசி விசாகம் ஆகியவை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. தைப்பூசத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவர். தங்கத்தேர் வழிபாடு சிறப்பு. முதலில் இங்கேயே தொடங்கியது. இன்று தினசரி 6 கால பூஜைகள், அலங்காரங்கள், தரிசன நேரங்களை முழுமையாக பார்ப்போம். வாங்கோ பக்தர்களே. பழனி முருகன் கோவிலில் தினமும் நடைபெறும் 6 கால பூஜைகள் அபிஷேகத்திற்கு பின் தனித்தனி அலங்க ஆரங்களுடன் முடிகின்றன. ஒவ்வொன்றும் தனி சக்தியுடன் பக்தர்களுக்கு ஆன்மீக நன்மைகளை அளிக்கின்றன. ஒவ்வொரு பூஜையிலும் பங்கேற்பதற்கு முன் முதலில் சரவண பொய்கையில் நீராடுங்கள். பஞ்சாமிர்த அபிஷேகம், விபூதி, சந்தனம், பிரசாதம் பெறுங்கள். பொன்டி ஒன்டி விழா பூஜை காலை 6:40 7:15. சாது சந்நியாசி அலங்காரத்தில் சுவாமி தரிசனம், ஞானம் தரும் போகரின் அருள் கோரும் பூஜை. இது மனதை அமைதிப்படுத்தி ஞான புத்தியை வழங்கி வாழ்க்கை சிக்கல்களை தீர்க்க உதவும். 2 சிறுகால சந்தி காலை 8 8 8:30 வேடர் அலங்காரம். வேட்டைக்காரராகிய முருகனின் சக்தி வெளிப்பாடு. குடும்பத்தில் ஒற்றுமை, எதிரிகளை வெல்வதற்கு உதவும், தொழில் வெற்றி, பாதுகாப்பு அளிக்கும். 3 காலசந்தி பூஜை காலை 9 9:30 பாலசுப்பிரமணியர் அலங்காரம், பால் குடித்த குழந்தை வடிவம். கல்வி வெற்றி, புத்திர பாக்கியம், உடல் நலத்திற்கு சிறப்பு. மாணவர்கள், குடும்பங்கள் வழிபடுவது நல்லது. 4 உச்சிக்கால பூஜை நண்பகல் 12 12:45 வைதிகால் அலங்காரம், வேதங்கள் ஏந்திய வடிவம். ஞானம், ஞான பலன் தரும், சட்ட வழக்குகள், அரசு வேலைகளில் வெற்றி, கர்மதோஷ நிவர்த்தி. 5 சாயரட்சை பூஜை மாலை 5:30 6:15 ராஜ அலங்காரம், ராஜாவாகிய முருகன். செல்வம், புகழ், அதிகாரம் தரும், தொழில் வளர்ச்சி, லக்ஷ்மி கோபம் தீர்க்க சிறப்பு. 6 ராக்கால பூஜை இரவு 8 7:39 புஷ்ப அலங்காரம், பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு சந்தனம் தரிசனம். இரவு கால பாதுகாப்பு, கனவு துன்பங்கள் தீர்த்தல், மன அழுத்தம், தூக்கம் சரியாகும். பழனி முருகன் அருள் உங்களுடன் இருக்கட்டும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் உங்கள் அனுபவம் பகிருங்கள். ஓம் தண்டாயுதபாணி.